சிவன் சொத்து குலநாசம் என்பது, அந்த சிவன் சொத்து என்ன என்றால், ஒரு மானிடன் உடம்புல இருக்கும் விந்தணுக்களே சிவன் சொத்தானது.
அப்படியா சாமி?
ஆமா, அந்த சிவன் சொத்து என்றது அந்த விந்து தான் சிவன் சொத்து என்று சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த விந்து இல்லாவிட்டால் அடுத்து அவனுக்கு வாரிசு இருக்காது, அந்த மானிடனுக்கு கரு தரிக்காது. இப்ப விந்து இருந்தா ஒரு கரு தரிக்கும். ஆமா, சிவன் சொத்து குலநாசம் அதுதான். அப்ப விந்தணுக்கள் இல்லாதவங்களுக்கு அவங்க வம்சம் அவங்களால அழிஞ்சு போயிடும். இது எல்லாமே தவறா சொல்ல, சிவன் சொத்து நான் படைச்சவன் இறைவனானால் தன் குழந்தை அப்பா சொத்து தான் சாப்பிடும், அப்ப மத்த சொத்தா சாப்பிடும். இதை மானிடர்கள் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். சிவன் சொத்து என்பது ஒரு மனிதனுடைய உடல்ல இருக்கும் விந்தணுக்களே சிவன் சொத்தானது. விந்தணுக்கள் இல்லைன்னா அவனுக்கு அடுத்து வாரிசு இருக்காது, அவன் வம்சம் அவனால அழிஞ்சு போயிடும். அதுதான் சிவன் சொத்து குலநாசம் என்பது. இப்படிக்கு முக்கால முனிவர் அகத்தியர் சீடனாகிய கமல முனி சித்தர். ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.